வணக்கம் நேர்களே, இது உங்கள் athirchi video. நைஜீரியாவுல அபியா மாநிலத்துல இளம் பெண் ஒருவர் தன்னோட கணவனோட வசிச்சு வந்திருக்காரு. இவர் கடந்த மூன்று ஆண்டுகளாவே கர்ப்பமா இருந்திருக்காரு. பத்து மாதத்துல ஆகும் பிரசவம் இவருக்கு மட்டும் ஆகாம மூன்று ஆண்டுகள் வரை நீடிச்சிருக்கு. பின்னர் ஒரு வழியா அவருக்கு பிரசவமாக அது அதிர்ச்சியில போய் முடிஞ்சிருக்குங்க. காரணம், அந்த பெண்ணுக்கு பிரசவத்துல குழந்தைக்கு பதிலா ஆட்டுக்குட்டி பிறந்திருக்கு. இதனை அறிந்த அந்த பெண்ணிட ஊர் மக்களும் அக்கம் பக்கத்தினரும் அந்த பெண்ணையும் ஆட்டுக்குட்டியும் அதிசயமா வந்து பார்த்து போயிருக்காங்க. மருத்துவர்கள் இதற்கான காரணத்தை இன்னும் சொல்லலைங்க. இதற்கிடையில அந்த பெண் வீட்டின் அருகில் வசிக்கும் ஒருவர் கூறுகையில், அந்த பெண்ணிட விரோதிகள் யாரோ சூனியம் வச்சு அவரோட கருவுல ஆட்டுக்குட்டியை உருவாக்கி இருக்க வேணும்னு சொல்லியிருக்காரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் பற்றி தெரிந்து கொள்ள athirchi video சேனலை Subscribe பண்ணுங்க. நன்றி.